காதலன் படத்துல காதலிக்கும் பெண்ணின் கைகள் தொட்டு நீட்டினால் தகரம் கூட தங்கமாகுமேன்னு ஒரு பாட்டு வரும், நீங்களும் கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டில் சில வரிகள்லாம் செம்ம ஆர்கசமிக்கா இருக்கும். குண்டு மல்லி 2 ரூபாய், உன் கூந்தலேறி உதிர்ந்ததாலே அது கோடி ரூபாய், பஞ்சு மிட்டாய் 5 ரூபாய், நீ பாதி தின்று தந்ததாலே லட்ச ரூபாய்னு வைரமுத்து வார்த்தைகளாலேயே விளையாடி இருப்பாரு. அன்னைக்கு தேதிக்கெல்லாம் அந்த பாட்டுக்கு ஆர்கசம் அடையாதவன்லாம் ஆம்பளையே கிடையாதுங்கிற ரேஞ்சுக்கு பட்டி தொட்டியெல்லாம் பிச்சு உதறின ஒரு பாட்டுன்னு வைங்க. அது எக்ஸாக்டா அந்த காலகட்டத்தில் தான், அதாவது அந்த பாட்டு வெளியில வந்த அந்த 1994 காலகட்டத்தில் தான் எனக்குள்ள இருந்தும் பல விஷயங்கள் வெளியில வந்தது. ஐ மீன் தாடி மீசையெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சது. எனக்குள்ள இருந்த எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறிடணுங்கிற அந்த வெறி வெளியில வந்தது. கூடுதலா இன்னும் சில விஷயங்களும் வெளியில வந்ததுன்னு வைங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் அந்த பாட்டுக்காக நானும் கணிசமான தடவை ஆர்கசம் அடைஞ்சந்தான். அதுல எல்லாம் ஒன்றும் ஒளிவு மறைவெல்லாம் இல்லை. அந்த காலத்தில் என்ன, அந்த காலத்தில் இந்த காலத்துலேயும் இன்னைக்கும் என்னுடைய ஆள் இல்லாத பல இரவுகளை ரம்மியமாக்குறதுல அந்த பாட்டுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குதுன்னு வைங்க. இதெல்லாம் ஒரு பக்கம்னா, இது எல்லாமே அப்படியே அப்பளுக்கு இல்லாத உண்மைனாலும் இந்த பாட்டில் அப்படி சொல்லிட்டாங்கன்றதுக்காகவே குண்டு மல்லிக்கு 2 ரூபாய்க்கு மேலே அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வேற யாரும் கொடுத்தது கிடையாது. பஞ்சு முட்டாய்க்கு 5 ரூபாயை விட 5 பைசா கூடுதலாக அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் யாரும் கொடுத்ததே இல்லைன்னு வைங்க. ஏன்னா உண்மை எது ஃபேண்டசி எதுங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும், கற்பனை எது உண்மை வாழ்க்கை எதுங்கிற யதார்த்தம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு தேதிக்கும் உண்மை எது கற்பனை எதுன்னு வித்தியாசமே தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய கூமட்ட கும்பல்ங்கிறத இருக்க தான் செய்யுது. அந்த கூமட்ட கும்பல்கள்ல சில பேருக்கு சீமான் தம்பிகள்னு பேரு, இன்னும் சில பேருக்கு விஜய் ரசிகர்கள்னு பேரு. இதுல விஜய் ரசிகர்களை மட்டும் அப்படியே தன்னந்தனியா பிரிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்களுடைய கிறுக்குத்தனம்ங்கிறதெல்லாம் நம்ம கற்பனைக்கே எட்டாத அளவுக்கு வேற லெவல்ல இருக்குது. அதாவது விஜய் கக்கா போயிட்டு ஆய் கழுவுன அந்த தண்ணியை எடுத்து தீர்த்தம்னு தெளிச்சுக்கிறதுக்கு இன்னைக்கும் ஏகப்பட்ட விஜய் ரசிகர்கள் தயாரா இருக்கிறாங்க. அவர் யூரின் போன அந்த யூரின் சிங்க் இருக்குதுல்ல, அதை அதுக்குள்ள இருக்கிறது தேனுன்னு நம்பி அதுக்குள்ள தலையை விட்டு நக்கிறதுக்கெல்லாம் நம்ம ஊர்ல ஏகப்பட்ட கிறுக்கணுங்க இருக்கிறானுங்கன்னா பாத்துக்கங்களேன். அடடே, வாய் இருக்குதுன்னா நீ சும்மா என்ன வேணாலும் பேசிடுவியா? விஜய் ரசிகர்கள் ஒரு மாதிரி தற்குறிகள் தான், கடைஞ்செடுத்த கூமட்டைகள் தான். அதுக்காக யூரின் சிங்குக்குள்ள தலையை விட்டு நக்கிற அளவுக்கா அவங்கெல்லாம் கூறுகட்டு போய் கிடக்குறாங்க. சும்மா ஏதாவது சொல்லணுமேனு சொல்லாதடா அப்படிங்கிறீங்களா? அதுதான், இதெல்லாம் நான் சொல்லலைங்க. அந்த கட்சியோட தவெக கட்சியோட பொதுச் செயலாளர் புசி ஆனந்தே நேற்று பப்ளிக்கா பப்பரப்பேன்னு ஒரு மீட்டிங்கில் அதைத்தான் சொல்லியிருக்கிறாரு. அதுக்குண்டான ஆடியோ வீடியோ ஆதாரத்தோட அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு பார்லிமெண்ட்ல இந்த தேசிய கல்விக் கொள்கை சம்பந்தமா சில காரசாரமான விவாதங்கள்லாம் நடந்தது.
அதை பத்தி பார்த்துட்டு போயிடுவோம். அதாவது திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை பார்த்து ஆதங்கத்தில் ஒரு கேள்வி கேட்குறாங்க இன்னைக்கு பார்லிமெண்ட்ல. அதாவது நாங்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலைங்கிறதுனாலேயே பள்ளி கல்வித்துறைக்கே நீங்க கொடுக்க வேண்டிய உங்க பங்கை தராமையே நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்களே, இது நியாயமா? இது அநியாயம் இல்லையா? இது ஒரு மாதிரியான ஜனநாயக விதி மீறல் இல்லையா? இது ஒரு மாதிரி அதிகார துஷ்பிரயோகம் இல்லையா? ஏன் இந்த அநியாயத்தை பண்றீங்க அப்படின்னு இவங்க ஆதங்கத்தோட அவரை பார்த்து கேட்க, அதுக்கு தர்மேந்திர பிரதான் நேரடியாக எந்த பதிலையும் சொல்லாம, அதாவது இதனால தான், இந்த காரணத்தால தான் உங்களுக்கு பள்ளி கல்வித்துறைக்கு உண்டான எங்க பங்கை நாங்கள் கொடுக்காம வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான நேரடியான எந்த பதிலையும் சொல்லாம சும்மா ஊர் உலகத்தையே சுத்து சுத்துன்னு சுத்துறாரு. ஏன், எதுக்காக நீங்க தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டேன்றீங்க? காங்கிரஸ் ஏத்துக்கலையா? ஹரியானா ஏத்துக்கலையா? இமாச்சல பிரதேசம் ஏத்துக்கலையா? கர்நாடகா ஏத்துக்கலையா? அங்கே ஏத்துக்கலையா? இங்கே ஏத்துக்கலையா? நீங்க மட்டும் எதுக்கு அடம் பிடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு அப்படியே மெதுவா நீங்க இதுல அரசியல் பண்றீங்க, உங்களோட அரசியல் லாபத்துக்காக தமிழ்நாட்டு மாணவர்களின் எதிர்காலத்தை பாழாக்க பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டிட்டு கட்டம் கடைசியா இங்க இந்த விஷயத்துல திமுக எம்பிக்கள் நடந்துக்கிற அந்த விதம்ன்றது ஒரு மாதிரி அன்சிவிலைஸ்டா இருக்குது, ஜனநாயக தன்மை இல்லாம இருக்குது அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்த அவ்வளவுதான். இந்த பக்கம் இன்னொரு திமுக எம்பியான கனிமொழி செம்மத்தியா டென்ஷன் ஆயிட்டாங்க. சார், நீங்க ஒண்ணு காசு கொடுக்குறேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க, அதுக்கு உண்டான காரணத்தை சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு அன்சிவிலைஸ்டு நாகரீகம் இல்லாதவர்கள்ங்கிற மாதிரி எங்களை எல்லாம் பார்த்து சொல்றீங்களே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? நீங்க எங்களை மட்டும் சொல்லல, 8 கோடி தமிழர்களையுமே நாகரீகம் தெரியாதவங்கன்ற மாதிரி தான் சொல்றீங்க, இதெல்லாம் நல்லால அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா ஒரு எகிர் எகிரா, அப்புறம் கட்டம் கடைசியா நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்த தர்மேந்திர பிரதான் ஒரு மாதிரியே, அதே நான் அந்த அர்த்தத்தில் சொல்லல, நான் சொன்னது உங்களை யாரையாவது ஹட் பண்ணி இருந்ததுன்னா அதுக்காக என்னை மன்னிச்சிங்க, இந்த விஷயத்தை நான் ஒரு மாதிரி வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டி பெரட்டி அந்த விஷயத்தை சமாளிச்சாருன்னு வைங்க. அப்புறமா தமிழக முதல்வர் ஸ்டாலின் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக ஒரு கடுமையான கண்டன அறிக்கையை வெளியிட்டு இருந்தாரு. ஏங்க நீங்க என்ன மன்னர் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா, மகாராஜா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? காசு கொடுங்க, எங்க கிட்ட இருந்து வாங்குற வரியில எங்களுக்கு உண்டான பங்கை கொடுக்கறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? அதை கொடுக்குறேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. அது என்ன நாகரீகம் இல்லாதவங்கன்ற மாதிரி எல்லாம் வார்த்தையை பயன்படுத்துறீங்க? நீங்க என்ன அவ்வளவு பெரிய அப்பா டாக்கறான்னு இவர் ஒரு ஏறு ஏற ஒரு மாதிரி அந்த பிரச்சனை இப்போதைக்கு ஒரு மாதிரி முடிவுக்கு வந்திருக்குதுன்னு வைங்க. ஆக்சுவலா அவர் அங்க மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமாவும் இவங்க அதை அரசியல் ஆக்குறாங்கன்னா அப்கோர்ஸ் அதுக்கு பேர் தான் அரசியல். அரசியல் ஆக்குவார்கள் தான். இவங்களுக்கு தோதா ஒரு விஷயம் சிக்குனா அதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க தான், அவங்களும் அதை செய்வாங்க தான். இது எல்லாத்துக்கும் மேல இது தமிழ்நாட்டோட உரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தமிழ்நாட்டின் எதிர்காலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஸோ அந்த விஷயத்துல இவங்க அரசியல் பண்றது ஒன்றும் தப்பு கிடையாது, பண்ணட்டும். அதை தாண்டி தர்மேந்திர பிரதான் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப ஆபத்தானது. அதாவது அவர் என்னங்கிறாருன்னா, இங்க திமுக காரங்க என்ன பண்றாங்கன்னா தமிழ் மாணவர்களின் எதிர்காலத்தோட விளையாடுறாங்க, இவங்க அரசியல் லாபத்துக்காக அவங்கள பலி கொடுக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆபத்தான விஷயத்த சொல்றாரு. அதுதான் இருக்கிறதுலையே பேராபத்தானது. ஏன்னா உண்மையிலேயே இந்திய மாணவர்களுக்கு எதிரான ஒரு கட்சி இருக்க முடியும்னா, இந்திய மாணவர்களின் முன்னேற்றத்துக்கும் அவங்க குடியை கெடுக்கிறதுக்கும் ஒரு கட்சி இருக்க முடியும்னா அது சந்தேகமே கிடையாது, பிஜேபி தான். ஆனா இவங்க அடுத்தவங்களை ஆபத்தானவன்றாங்க. அதுதான் ஆகச்சிறந்த துயரம். ஏன்னா இந்த பிஜேபி காவி கும்பல் பண்ற எல்லாமே மாணவர்களோட குடியை கெடுக்கிற விஷயம்தான். இப்போ ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல தான் இந்தி இல்லாமல் இருக்குது, அவங்க மேலதான் இந்தியை திணிச்சே ஆகணும்னு அங்கே யூனியன் கவர்மெண்ட் ஒத்த காலில் நிற்கிது. பெரும்பாலும் ஸ்டேட் போர்டு சிலபஸில் படிக்கிறவங்க, அது கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி பிரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, யாராக இருப்பாங்க? எல்லாம் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அதுக்குள்ளே இருக்கிற பாவப்பட்ட ஏழை மாணவர்களாக தான் இருப்பாங்க. ஏழை மாணவர்கள் மேலே 3 மொழியை திணிச்சே தீர்வன்னு இந்த காவி கும்பல் கங்கணம் கட்டிட்டு நிற்கிது. அதை விட ஆகச்சிறந்த மாணவ விரோத செயல் வேற ஏதாவது இருக்க முடியுமா? அவங்களுக்கு அவங்க பண்ற அதை விட ஒரு பெரிய துரோகம் ஏதாவது இருக்க முடியுமா? ஒரு அநியாயம் வேற ஏதாவது இருக்க முடியுமா? ஏன்னா பணக்கார பசங்க மாதிரி கிடையாது கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்கள்லாம். பணக்கார பசங்களுக்கு வீட்டில் வந்த உடனே உட்காந்து இன்னைக்கு ஸ்கூலில் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க, என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க, எடு, அதை நீ முடிச்சே ஆகணும்னு கூட உட்காந்து அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்குது, அதை சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குது. ஒரு மாதிரி ஃபுல்லாக ஸ்கூல்லேருந்து வந்ததுலேருந்து அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் அவங்கள ஃபுல்லாக பேரண்ட்ஸோட கட்டுப்பாட்டிலேயே வச்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அறிவு, வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலுங்கிறது அப்படி கிடையாது. அது ஒரு மாதிரி சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஓடிட்டு இருக்குது. ஏழை பாழைகள்லாம் அவங்களோட வயிற்று பிழைப்புக்காக உண்டான வேலையை பார்க்கறதே பெரிய சிரமமாக இருக்குது. இதில் இவங்களுக்கு உட்காந்து எங்கிருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறத அவங்களே சுய ஆர்வத்தில் படித்தாதான், இல்லைன்னா ஸ்கூலில் சொல்லி கொடுக்குற அந்த பாடங்களை வச்சு ஒரு மாதிரி முன்னுக்கு போனாதான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இவங்க அந்த மாணவர்கள் மேலே 3 மொழியை திணிக்கிறாங்களே, அது வன்மம் இல்லையா? நீ எப்படி முன்னேறீன்னு பார்த்துறேன், தமிழ்நாட்டுக்காரங்க ஒரு மாதிரி இத்தனை வருஷமா தப்பிச்சுக்கிட்டீங்க, இனிமே எப்படி முன்னோக்கி போயிடுறீங்கன்னு பார்க்குறேன்னு அவங்க நம்ம பசங்க மேலே வன்மத்தை காட்டுறாங்க. அவ்வளவுதான். இவங்ககிட்ட ப்ராக்டிக்கலாக ஏதாவது ஆதாரம் இருக்குதா? 3 மொழி தான் இந்தியாவை வல்லரசாக்குறதுக்கு உண்டான ஒரே வழி. இந்தியாவில் இருக்கிற அம்புட்டு பயலும் 3 மொழி பேசுகிற அளவுக்கு தகுதி படைச்சவனா மாறிட்டானா இமீடியட்டாக இந்தியா வல்லரசாயிரும்னு இவங்ககிட்ட ஏதாவது டேட்டா இருக்குதா? சயின்டிஃபிக்கான ரிசர்ச் ரிப்போர்ட் இருக்குதா? இல்லை ஏற்கனவே இந்தியாவில் ஏதாவது ஒரு மாநிலத்தில் இவங்ககிட்ட முன்னுதாரணம் இருக்குதா? ஒரு கன்றாவியும் கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக இந்த 3 மொழி 3 மொழி 3 மொழின்னு பாட்டா பாடுறாங்க. இதில் இருக்கிற இன்னொரு கொடூரம் என்னன்னா, இன்னைக்கு பார்லிமெண்ட் செஷனோட பிரேக் டைம்ல தர்மேந்திர பிரதான் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு, ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அதுல பிரஸ்காரங்கெல்லாம் அவர்கிட்ட தெளிவா கேட்குறாங்க, ஏங்க நீங்க 3 மொழி 3 மொழின்னு பாட்டா பாடிக்கிட்டு இருக்கிறீங்களே, தமிழ்நாட்டில இருந்து என்ன கேட்குறாங்கன்னா உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் இன்ன பிற வட இந்திய மாநிலங்கள்லையும் எத்தனை பேருக்கு 3 மொழி தெரியுது, அவங்களுக்கெல்லாம் 3 மொழியை சொல்லி கொடுத்துட்டீங்களா அப்படின்னு அவங்க கேட்குறாங்களே, அதுக்கு உங்க பதில் என்னன்னு கேட்டா அதுக்கு நேரடியாக பதில் சொல்லணும்ல. இந்த பாருங்க, உத்தரப்பிரதேசத்துல இத்தனை பர்சன்ட் மக்களுக்கு 3 மொழி தெரியுது, அதனாலதான் அவங்க பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் 3 மொழி படிக்கிறதுல என்ன கேடு வந்தது அப்படின்னு ஏதாவது எவிடன்ஸோட தர்மேந்திர பிரதான் பேசியிருந்தாருன்னா ரைட்டு, சங்கிகளும் அறிவுபூர்வமாக பேசுறாங்க, அவங்க சொல்றதுல ஏதோ ஒரு நியாயம் இருக்குதுன்னு நாமளும் நம்பலாம். அதுக்கு தர்மேந்திர பிரதான் என்னங்கிறாருன்னா, ஏன் நிறைய பேர்த்துக்கு 3 மொழி தெரியுமே. இப்போ என் மகளை எடுத்துங்க, அந்த அம்மா மராத்தி ஒரு மொழியாக எடுத்து தான் படிச்சது. மூணாவது மொழியான மராத்தி மொழியில் சர்வசாதாரணமாக பேசுவான் அப்படிங்கிற மாதிரி உருட்டுறாரு. இதுக்கெல்லாம் எந்த செவத்தில் போய் முட்டிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. சார், உங்கள் மக மூணாவது மொழி படிக்கிறதும் பள்ளிக்கூடத்தையே பார்க்காத கோடான கோடி ஜனங்கள் இப்போதான் முதல் தலைமுறையாக அவங்க பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அவங்க மேலே மூணாவது மொழியை திணிக்கிறதும் ரெண்டு ஒன்றா. என்ன சார் அநியாயம்? என்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு கடந்த 60-70 வருஷமா இந்தியை அவாய்ட் பண்ணதுனால என்ன பிரச்சனை ஆயிருச்சு, எந்த விஷயத்துல தமிழ்நாடு பின்தங்கிருச்சுன்னு எந்த ஆதாரத்தையும் அறிவுபூர்வமான ஆதாரத்தையும் சங்கிகளால் காட்டவே முடியல. அதே மாதிரி இந்திய முதன்மை மொழியா வச்சிருந்தா உத்தரப்பிரதேசம், பீகார் மாதிரி மாநிலங்கள்லாம் எந்த அளவுக்கு நாரி போய் கிடக்குதுன்னு அந்த உண்மையை அவனுங்களால வெளியில சொல்ல முடியல, எதையுமே சொல்ல முடியல. பூரா பீத்த கதைகள் தான். பானிபூரி எப்படி கேட்ப, பஞ்சு மிட்டாய் எப்படி கேட்பேன்னு இந்த பீத்த கதைகளை தவிர சங்கிகள்கிட்ட அறிவுபூர்வமாக எந்த விஷயமும் கிடையாது. அதனால தான் நான் எப்பயும் சொல்றதுதான், பெரியாரின் கைகளை இறுக பற்றி கொள்ளுங்கள். தப்பி தவறி கூட மறந்து போய் கூட இங்கிலீஷை கைவிடுறதை பற்றி யோசிச்சிடவே யோசிச்சிடாதீங்க. அதையும் கெட்டியாக பிடிச்சிங்க. இது ரெண்டும் தான் நம்மளை சங்கிகளுடைய அந்த குடியை கெடுக்கிற கான்செப்ட்ல இருந்து காப்பாற்றுறதுக்கு உண்டான மிக கூர்மையான ஆயுதங்கள். அவ்வளோதான் சொல்லுவேன். அதை விட்டுட்டு இந்தியும் இன்னொரு மொழி தானே, அதை படிக்கிறதுல என்ன பிரச்சனை, இன்னொரு மொழி எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிருந்தா அது அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் தானே, நமக்கு ஒரு மாதிரி நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி இந்த இந்தி திணிப்பு விஷயத்தை நீங்கள் சிம்பிளாக பார்த்தீங்கனாலோ சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டீங்கனாலோ அப்புறம் ரொம்ப கஷ்டம்தான். சங்கிகள் நம்ம கோவணத்தை உருவுறத அந்த கடவுளே வந்தாலும் தடுக்க முடியாது. அப்படிதான் ரைட். இப்போ அந்த விஜய் வகையராக்களோட கதைக்கு வர்றேன். அதாவது தவெகவின் பொதுச் செயலாளரான புசி ஆனந்த நேற்று ஒரு மீட்டிங்கில் பேசியிருந்தாரு. என்ன பேசியிருந்தாருன்னு நீங்களே கேட்டு வாங்க. அப்புறம் அதை பற்றி நாம விலாவாரியா பேசுவோம்.
அவரிடம் எல்லாமே கத்துக்கலாம். அவரை பார்க்கறதுக்கு பெரிய பெரிய ப்ரொடியூசர், பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாரும் பார்க்கணும்னு வாங்க, பார்க்க மாட்டாரு. ஆனா சாதாரண ஒரு ரசிகன், ஒரு கூலி தொழிலாளிய ஒரு மணி நேரம் உட்கார வச்சு பேசக்கூடிய ஒரே தலைவன், ஒரு உன்னதமான தலைவர் யார் என்று சொன்னால் அவர் தான் எங்கள் தளபதி என்ப. இங்க இருக்கிற நிர்வாகிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் வந்து தளபதியை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அவர் கையாலேயே மோரெல்லாம் ஊற்றி டம்ளர் எடுத்து கையில கொடுப்பாங்க. நான் ஒரு ஒரு தடவை அந்த மீட்டிங்ல டம்ளர் வாங்கி வைப்பேன். அந்த டம்ளர் பார்த்தா கிடைக்காது, காணா போயிருக்கும். என்னன்னு பார்த்தா, தலைவா கோச்சிக்காத, என் தலைவன் கையில பிடிச்சி அந்த டம்ளரை கொடுத்தாரு, அதனால நான் அந்த டம்ளரை நான் எடுத்துக்கினேன் அப்படின்னுவாரு. ஏன்னா இது மாதிரி அண்ணா 10,000 ரூபா ஒன்னால நான் பணம் கொடுத்துட்றேன்னு அந்த டம்ளர் வரைக்கும் கேட்காதனன்னு சொல்லக்கூடியவங்க தான் எங்களுடைய நிர்வாகிகள்.
கேட்டீங்களா புசியார் என்ன சொல்றாருன்னு? அதாவது விஜய் பெரிய பெரிய ப்ரொடியூசர்கள் டைரக்டர்கள்ட்ட கூட அதிக நேரம் பேச மாட்டாராம். ஆனால் ஒரு சாதா ரசிகனை கூப்பிட்டு உட்கார வச்சு மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருப்பாராம். என்னத்தை சொல்றது, எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கிறவன் வாயை பொழந்த மேனிக்கே இருந்தா ஏங்க புசி சார் எதை வேணும்னாலும் எடுத்து வச்சிருவீங்களா? என்ன நினப்புல தான் நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? 2 நாளைக்கு முன்னாடி நோன்பு திறக்க போகும்போது கூட 10 பவுன்சர்களை கூட்டிகிட்டு போய் அங்கே பந்தா பண்ணிட்டு தான் இருந்தாப்புல விஜய. ரசிகனுங்க காத்து போட்டால் கூட அது அவருக்கு ஆகாதுங்கிற மாதிரி பவுன்சர்கள்லாம் பக்கத்தில் வர்றவங்களை அடித்து விரட்டுற கதையெல்லாம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் இவங்க ரசிகர்கள் மேலே அம்புட்டு பாசம்னெல்லாம் அள்ளி விட்றாங்க. சரி, அது எதிர்த்தாப்புல உக்காந்துருக்கிறவங்களோட பிரச்சனை, எடுத்து வைக்கிறவங்களோட பிரச்சனை, அதை சப்புறாங்களா துப்புறாங்களான்றதெல்லாம் அவங்களோட பிரச்சனை, நமக்கு என்ன வந்தது? அதாவது இப்படி ஒரு செய்தியை நீங்கள் என்னைக்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது விஜய் நேரடியாக ரசிகர் மன்ற நிர்வாகிகளை அவங்களோட இடத்துலயே போய் சந்திச்சாரு. ஒரு கிராமத்தில் இருக்கிற விஜயோட ரசிகர் மன்றத்துக்கு அவர் நேரடியாக போனார். இல்லை இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நகரங்களில் இருக்கிற ரசிகர் மன்றத்துக்கு அவர் நேரடியாக போய் அங்கே இருக்கிற ரசிகர் மன்ற நிர்வாகிகள்லாம் சந்திச்சு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தார். அவங்களோட ரொம்ப நேரம் டைம் பண்ணிக்கிட்டு இருந்தார், ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார். கூடவே பொதுமக்களுக்கும் ரசிகர் மன்ற நிர்வாகிகளோட சேர்ந்து நலத்திட்ட உதவிகளையும் விஜய் வழங்கினாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி என்னைக்காவது இந்த 25-30 வருஷத்துல என்னைக்காவது நீங்க யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாய்ப்பே கிடையாது. இதுல அவரு ரசிகர் மன்ற நிர்வாகிகளோட மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருப்பாராம். என்னத்தை சொல்றது, ஈன்னு கேட்கறதுக்கு ஆள் இருந்தா சுறா சூப்பர் ஹிட்னு கூட சொல்லுவாங்க தான். அது அவங்களோட பிரச்சனை, எடுத்து வைக்கிறவங்களோட பிரச்சனை, சப்புறதா துப்புறதான்னு முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிற கூமட்டை விஜய் ரசிகர்களோட பிரச்சனை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை தாண்டி ஆனந்த் இன்னொரு விஷயம் சொல்றாரு, அதுதான் ரொம்ப ஆபத்தானது. அதாவது விஜய் தன் ரசிகர் மன்ற நிர்வாகிகளையெல்லாம் சந்திக்கும் போது அவரு கையாலேயே டம்ளர்ல மோர் கொடுப்பாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த மோரும் டம்ளர் ரெண்டுமே காணாம போயிருமா. என்னடா ஏதுன்னு தேடி பார்த்தா அப்புறம்தான் தெரியுமா, அந்த மோரை குடிச்சாரு பாருங்க, அவரே அந்த டம்ளரை ஆட்டையை போட்டு வச்சிருப்பாராம். என்னப்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டா, சும்மா இருங்க, அதெல்லாம் நீங்க ஒன்றும் பேசாதீங்க, 10,000 ரூபா வேணும்னாலும் வாங்கிக்கிங்க, இந்த டம்ளரை மட்டும் திரும்ப கேட்காதீங்க. என்ன அவரு கைப்பட்ட இந்த டம்ளரு 10,000 பொற்காசுகளுக்கு சமம். ஸோ 10,000 ரூபாய் வேணா வாங்கிக்கிங்க, இந்த டம்ளரை மட்டும் திரும்ப கேட்காதீங்கன்னு பல ரசிகர்கள் சொல்லியிருக்கிறாங்களாம். இதை பூரிச்சு போய் ஆனந்த் மேடையில் சொல்லிட்டு இருக்கிறாப்புல. அங்கே 10 கிறுக்கணுங்க, 10 எத்தனை கிறுக்கணுங்கன்னு தெரியல, அவங்க அடிக்கிற விசில் சத்தம் வேற அகில உலகத்துக்கும் கேட்க மாட்டேங்குது, இந்திர லோகத்தில் இருக்கிற நான் அழகப்பங்காதுக்கே அது கேட்டுரும் போல, அந்த மாதிரி விசில் வேற அடிக்கிறாங்க. என்னத்தை சொல்றது, எப்பேற்பட்ட கிறுக்கு கூட்டம் இது பார்த்தீங்களா? கைப்பட்ட டம்ளருக்கு 10,000 கொடுக்கறதுக்கு ஒரு கிறுக்கன் ரெடியா இருக்கிறான். அதை பப்ளிக்கா மேடையில் இன்னொரு கிறுக்கு சொல்லிக்கிட்டு இருக்குது. என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இவங்க கையில எல்லாம் தப்பி தவறி அதிகாரம் கிடைச்சா நாமெல்லாம் என்ன ஆவறது, நம்ம எதிர்காலமெல்லாம் என்ன ஆகிறது? அதனால தான் நான் முதல்லயே சொன்னேன், விஜய் ஆய் கழுவுற இடத்தையும் யூரின் போகிற இடத்தையும் கடைசி வரைக்கும் சீக்கிரட்டாகவே வச்சிருக்கிறது நல்லது. இல்லைன்னா இந்த கூமட்டைகள் அந்த தண்ணியெல்லாம் அள்ளி தீர்த்தம்னு தெளிச்சுக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சப்படவே மாட்டாங்க. மேடையில் தான் இப்படி ஒரு ஆள் பேசுகிறான்னா கீழே இருந்து யோ என்னையா லூசு கூந்தல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற, ஒருத்தன் மோர் டம்ளருக்கு 10,000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னால் அவனுக்கு புத்தி சொல்லி இப்படியெல்லாம் ஒரு தனி மனிதன் மேலே கண்மூடித்தனமாக கன்றாவித்தனமாக பாசமெல்லாம் வைக்கக்கூடாதுப்பான்னு புத்தி சொல்லி திருத்துவீங்களா, இல்லை பப்ளிக்கில் இப்படி பப்பரப்பேன்னு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்லாம் யாருமே கேட்கல. என்ன கூட்டமோ என்ன ஜென்மமோ இதெல்லாம். ஆனால் ஒன்று, தாவேக்காவால் விஜய்க்கு வாழ்க்கை இருக்குதோ இல்லையோ, புஷி ஆனந்துக்கு கணிசமான வாழ்க்கை இருக்குது, அதுல எல்லாம் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஏன்னா அந்த பக்கம் விஜய்க்கும் ஒன்றும் தெரியாது, விஜய் ரசிகர்களும் இந்த அளவுக்கு தரமட்ட கூமட்டைகளாக இருக்கிறானுங்க. இந்த உண்மை எல்லாமே புஷி ஆனந்துக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் அவருக்கு வாழ்க்கை இருக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்க முடியும்? ஒன்று, நாமெல்லாம் அந்த பக்கம் இருக்கிற விஜயா புறம் தொலைச்சிருக்கணும், இல்லைன்னா அட்லீஸ்ட் இந்த பக்கம் இருக்கிற புஷி ஆனந்தாவாவது புறம் தொலைச்சிருக்கணும். ஏன்னா ஒரு 10,000 டீ கிளாஸை ரெடி பண்ணி இந்த கிளாஸ் அத்தனையும் விஜய் நக்கிட்டு கொடுத்ததே, அவரு உள்ள ஒரு தடவை வெளியே ஒரு தடவை நக்கிட்டு தான் இந்த டம்ளரை கொடுத்துருக்கிறாரு. யார் வேணும்னாலும் ஏலத்தில் எடுக்கலாம்னு ஒரு மாதிரி ஓப்பன் ஏலத்தை கண்டக்ட் பண்ணால் ஓப்பன் மைதானத்தில் ஒரு 50,000 விஜய் ரசிகர்களை வர வச்சு, இருக்கப்பட்ட விஜய் ரசிகர்களை வர வச்சு ஒரு ஓப்பன் ஏலத்தை விட்டோம்னா நான் நீன்னு போட்டி போட்டுக்கிட்டு அந்த நக்கின கிளாஸ் அவனுங்கெல்லாம் ஏலத்தில் எடுக்க மாட்டாங்களா என்ன? 40,000 50,000னு ஒரு டீ கிளாஸுக்கு அவங்க விலை கொடுக்க மாட்டாங்களா என்ன? தாராளமாக கொடுப்பானுங்க தானே. ஓவர் நைட்டில் பல ஆயிரம் கோடி ரூபாயை சேர்த்துடலாம், அம்புட்டு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம பொழப்பு 4 அணாவோ 8 அணா 1 ரூபாய்க்கெல்லாம் மல்லு கட்டுற மாதிரியாக தான் கிடக்குது. அதில் ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் தான் இருக்குது. என்னத்தை சொல்கிறது, பிறந்தா புசி ஆனந்தா பிறக்கணுங்கிறேன். அப்படித்தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.